ஏப்பா 10 கிலோ மணி அடிக்கப்பா.
அவர் பார்த்து கேட்டு கேட்க. 7 வரை 20, 30, 35, 40, 1, 2, 3, 50, வெறும் 50, 50, 50 ரூபா ராமலிங்க.
அடுத்து 34 இளங்கோவே.
34 இளங்கோவே. 7 7 10, 15, 16, 17, 20, 1, 5, 6, 7, 28, 30, 31, 31 எழுபது முடிவெடுக்கு. ஏய், எல்லாருமே பதவியா.
ஏப்பா பாண்டியில சேக்குடி.
7 வரை 7 கம்மாடி கழுவி 60, 61, 5, 66, 7, 70 ரூபா, 70, 70 ரூபா ராமர் அளிக்க. 80 ரூபா இருக்கு.
ஏப்பா அடுத்து இளங்கோவே 60 கிலோ 5 பையன்.
பாப்பா இப்போ போடுறது மாரிமுத்து, மாரிமுத்து. இப்போ போடுறது மாரிமுத்து. இப்போ போடுறது மாரிமுத்து பேரில் நீங்கள் என் பேர் மாரிமுத்து.
அடுத்து ஒரு 53.
அது பாட்டில சூப்பர் காய் தெளிப்பா. 7 55, 60, 65, 70, வெறும் 70, வெறும் 70, வெறும் 70, 1, 72. கேட்கணும் நானே கோச்சுக்கிறாங்க, கேளுங்க. பிரிச்சு தரேன் நானே, பிரிச்சு தரேன் தாரேன். ஏழு லட்சம் வாங்கிக்கோங்க. 7 லட்சம். 7 72, 72, 71, 71, 71 ரூபா சேப்பிலுக்கு.
71 சேப்பி.
அவர் வாங்கிக்க, எப்படி வேணா அவர் வாங்கிக்க.
ஏப்பா 60 கிலோ சின்ன பாண்டி அடிக்கப்பா 60 கிலோ முத போஸ்ல. இன்னொரு 54.
ஆர்கே.
சேப்பி.
சேப்பி சேப்பி.
ஆ.
இன்னொரு 54.
ஆ.
எஸ்பிஎஸ்.
எஸ்பி செழிப்பா ஒரு 50.
ஒரு 57 எம்சி.
இல்ல மழை 80 ரூபா.
ஏப்பா 9 கிலோ சாரா பாண்டி.
அடுத்தது எடுத்து மூணு 7 7 10, 20, 30, 35, 36, 37, 38, 38, 38 எம்எம் இருக்கு.
எம்எம்.
தயவுசெய்து நீங்க யாரா ஒரு ஆள் கேட்க அப்புறம் உங்களுக்கு
ஏப்பா 5 கிலோ மானா சின்ன.
மூணு தடவை சொல்றேன், மூணு தடவை. நீங்க ஏழு பேர் 10, 20, 30, 40. ஏழு இருக்கப்பா, வெறும் 40. நல்லா பாருங்க, 40. கேட்கல. ஏழு 35, 35, 36, 36. ஆறு எனக்கு.
ஆதி. அடுத்து 41 PM Nagaraj.
இங்கேயும் போகுது அந்த காயை பொறுத்து வரல தான். இப்போ ஒரு சில இந்த வியாபாரியை சேர்ந்து பேசினா சிக்கணும். அதாவது அவங்களுக்கு தேவையான கேட்கணும். நீ எடுத்த இடத்துல வாங்குறதா அது வந்து போட்டி தான் போயிடும்.
ஏழு 40, நாகராஜ் கேளு 85. 85 வாங்கி போய் பார்த்துக்கலாம். ஒரு மணி வச்சுக்கோங்களா? ஏழு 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 70, ஏழு 65, ஆறு ஏழு 67, 67, 67, 67. சேப்பிங்க.
67 சேப்பி. ஏப்பா 36 மானா சின்ன தேவையே.
சூப்பர். ஏய், ஏழு 60, 65, 73, 73, நாலு, 74, 74 ரூபா.
எக்ஸ்பிரஸ். ஏப்பா ஆறு ராசோக்கு 69.
இல்லை, காய் பாரு, என் பண்ணனே. உனக்கு எந்த காய்? ஏழு 72, 73, 73, 74, 74, 74 வெயிட் பண்ணிக்க.
169பா.
சின்ன குப்பிக்கா போய் காய் எவ்வளோ வச்சுப்பா.
ஏப்பா 7 கிலோ பீச் உப்பு.
7 10, 20, 30, 1, 2, 3, 4, 5, 6, 36, 7, 37, 37 சூரிய அளிக்க.
37 சூரிய. ஏப்பா 31 சேனாசு.